ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை காலத்துல நீங்க தவறாம சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மழை காலத்துல உணவு சார்ந்த கவனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மிக எளிதா பாக்டீரியா தொற்று வந்து உணவுகள் மூலமா பரவ வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து மழை காலத்துல சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் மக்களை பாடாப்படுத்துது. நீங்க சாப்பிட்ற உணவுகள் வந்து இந்த தொல்லைகளை எதிர்த்து போராடுற குணம் கொண்டவைகளா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். விட்டமின் ஏ மற்றும் டி சத்துக்கள் வந்து நிறைஞ்ச உணவுகள் சளி, காய்ச்சலை எதிர்த்து போராட குணம் வாய்ந்ததா இருக்குது. உணவு மட்டும் இல்லாம சுகாதாரத்திலையும் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. சமையல் அறையில நீர் தேங்காம பாத்துக்கோங்க. ஏன்னா நீரின் மூலம்தான் அதிகமான வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்கள் பரவி வருது. கேரட். கேரட்ல இருக்கிற விட்டமின் ஏ வந்து மழை காலத்துல தாக்கம் ஏற்படுத்தி சளி, காய்ச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க கூடியதா இருக்கு. இது தொற்றுகள் ஏற்படாம இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. அதனால மழை காலத்துல நீங்க தவறாம கேரட் சாப்பிட மறக்காதீங்க. Green tea. Green டீல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கு. பாக்டீரியா தாக்கம் அதிகரிக்காம உடலை பாதுகாக்க உதவி செய்யுது. மழை காலத்துல தினமும் ரெண்டு அல்லது மூணு முறை கிரீன் டீ குடிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுவும் சளி, காய்ச்சல் ஏற்படாம உங்களை பாதுகாக்கிற திறன் கொண்டதா இருக்கும். காளான். காளான் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஊக்குவிக்கிற உணவா இருக்கு. இது மழை காலத்துல ஏற்படுற சளி, காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படாம இருக்க உதவி செய்யுது. இயற்கையாவே இது உடல்ல இருக்கிற கிருமிகளை கொல்ற திறன் கொண்ட செல்களை அதிகரிக்க செய்யுது. மழை காலத்துல காளான உணவுல சேர்த்துக்க மறக்காதீங்க. பூண்டு. பொதுவாவே வந்து பூண்டு வந்து உடலுக்கு மிகவும் நன்மை விளைவிக்கிற உணவு. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவி செய்யுது. பூண்டு வந்து சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த உணவா இருக்கு. இது கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வளிக்க கூடியதா இருக்கு. வெறும் பூண்டை வந்து வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிட்டா வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண முடியும்.
தேன் மழை காலத்துல வந்து சளி, காய்ச்சல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வந்து மிகவும் பாதுகாப்பான எளிய உணவு என்னன்னு பார்த்தோம்னா அதுதாங்க தேனு. இதுல இருக்கிற ஆன்டி பாக்டீரியா குணம் வந்த வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தேனை வந்து பால்ல கலந்து கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு நல்ல வலிமை கிடைக்கும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.